ஓம் சாந்தி. இன்னைக்கு நாம ஆர்வம் அப்படிங்கிற ஒரு நல்ல குணத்தை பற்றி பார்க்கலாம். ஆர்வம் அப்படிங்கிறது மனிதர்களுடைய ஒரு விலை மதிப்பில்லாத குணம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கிட்ட ஆர்வம் இருந்தது அப்படின்னா அது நம்மளுடைய மூளையை கற்றலுக்கு தயார்படுத்துது. ஆர்வம் இருந்தது அப்படின்னா நம்ம இதை கத்துக்கணும், அதை கத்துக்கணும், அதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு திறமை தானாவே நமக்குள்ளார வளர ஆரம்பிச்சிடும். நமக்குள்ளாரையே நம்ம கேட்கணும், எனக்கு எந்த விஷயத்துல ஆர்வம் இருக்கு, என்னை சுற்றி உள்ளவர்கள் கிட்ட எதை எதிர்பார்த்து நான் ஆர்வமாக இருக்கேன் அப்படின்னு முதல்ல நம்மளே நம்ம சோதனை பண்ணணும். ஆர்வம் இருந்தது அப்படின்னா நிறைய புதிய மாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய புது புது விஷயங்களை நம்மளால கத்துக்க முடியும் ஆர்வம் மட்டும் இருந்தது அப்படின்னா. அதனால ஆர்வத்துக்கு நம்ம முதலிடம் கொடுக்கணும். ஆர்வம் இருந்தது அப்படின்னா திறமைகள் தானாகவே வந்துடும். அதான் இறைவன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆழமான ஆர்வம் இருந்தது அப்படின்னா ஊக்க உற்சாகத்தை அந்த ஆர்வமே நமக்குள்ளார கொண்டு வந்துடும். அது நல்லா பாட்டு பாடணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும், விளையாட்டா இருந்தாலும், தொழிலா இருந்தாலும் எல்லாத்துக்குமே இது பொருத்தமானதாக இருக்கும். ஆழமான ஆர்வம் இருக்கணும். எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் செய்யறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருந்தா போதும். அதே சமயத்துல எந்த விஷயத்துல எனக்கு ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். நல்ல விஷயத்துல நம்ம ஆர்வமாக இருக்கணும். தீய விஷயத்தை செய்யறதுல நம்ம ஆர்வமாக இருக்கக்கூடாது. இதனால நம்ம வாழ்க்கையிலேயே நம்ம கீழே தான் போயிடுவோம், மற்றவங்களுக்கும் இதனால கஷ்டத்தை தான் நம்ம கொடுப்போம். அதனால எந்த விஷயத்துல நமக்கு ஆர்வம் இருக்கு, எதுல நம்ம ஆர்வத்தை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம சோதிச்சு பார்க்கணும். இன்னொன்னு சில இடங்கள்ல நமக்கு என்ன வரும், நம்மளால என்ன முடியும் அப்படின்னு பார்த்து நம்மளுடைய ஆர்வத்தை நம்ம வளர்த்துக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இராணுவத்துல ஒரு பெரிய நிலைமையில போகணும் அப்படின்னு நம்ம ஒரு ஆர்வம் இருக்கு அப்படின்னா, அதே சமயத்துல உடல் வலிமையும் அது போல இருக்கணும், அந்த திறமையும் நமக்கு அது போல இருக்கணும். ஆனா ஆர்வம் மட்டும் இருக்கு, ஆனா உடல் வலிமை அது மாதிரி இல்லை, திறமை இல்லை அப்படின்னா அந்த துறையில நமக்கு முன்னேற்றத்தை கொண்டு போக முடியாது. அப்ப எனக்கு என்ன வரும், என்னால என்ன முடியும் அப்படின்னு சோதிச்சு நம்ம ஆர்வத்தை வளர்த்துக்கணும். முடியாம அந்த திறமை இல்லாம நம்ம ஆர்வத்தை வளர்த்துட்டோம் அப்படின்னா ஏமாற்றத்தை தான் நம்ம அடைய முடியும். நம்ம இந்த சமுதாயத்துல நிலைச்சு நிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஆர்வத்தை நம்ம தான் வளர்த்துக்கணும். சில பேர்கிட்ட திறமைகள் அப்படிங்கிறது இயற்கையாகவே இருக்கும். ஸோ அதை வச்சு அவங்க வாழ்க்கையில பிரகாசிப்பாங்க. சில பேர் தன்னுடைய திறமைகளை கஷ்டப்பட்டு உழைப்பு செய்து முயற்சி பண்ணி தான் திறமைகளை கொண்டு வருவாங்க. ஆனா திறமைகள் வந்துடும். ஸோ நம்ம அதே போலதான் நம்ம வாழ்க்கையில நம்ம திறமைசாலியா இருக்கணும் அப்படின்னா அதற்கான ஆர்வத்தை நம்ம தான் வளர்த்துக்கணும்.
அப்படி வளர்த்துக்காம அவங்க முன்னேறாங்க, நான் இப்படியே இருக்கேன் அப்படின்னு நம்ம வந்து புலம்பிட்டு இருக்கிறதுல அர்த்தம் கிடையாது. நான் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நம்ம கிட்ட இருக்கணும். மத்தவங்க எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணா பரவாயில்ல, என்ன முன்னேற்றத்துக்கு வந்து மத்தவங்க உதவி செய்தா பரவாயில்ல அப்படின்னு நம்ம உட்கார்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா அப்படியே தான் நம்ம இருக்கணும். ஏன்னா இந்த போட்டியான உலகத்துல நம்மளுடைய ஆர்வத்தை நம்ம தான் வளர்த்துக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதனால ஒவ்வொரு விஷயம் அது சின்ன விஷயமா நமக்கு கிடைச்சாலும் ஆர்வமாக இன்ட்ரெஸ்டா நம்ம செய்யும் பொழுதுதான் மகிழ்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வேலை கிடைச்சிருக்கே, இப்படிப்பட்ட ஒரு செயலை நான் செய்ய வேண்டியிருக்கே அப்படின்னு நொந்து போய் கஷ்டப்பட்டு நம்ம செய்யக்கூடாது. சரி, இந்த சின்ன வேலையே கிடைச்சிருக்கா, நான் எந்த அளவுக்கு ஆர்வமா நான் செய்யறேன், அதுல அப்படிதான் நம்ம திறமைகள் வந்து வளர ஆரம்பிக்கும். நல்லது. ஓம் சாந்தி.